காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஏழு பகுதி முப்பது. குருவும் சீடராகும் உயர் பண்பு. தேசிகன் என்றால் அவன் வழிகாட்டியாக வேண்டும். ஒரே லட்சியத்திற்கு அநேக வழி, கிளை வழி, சுற்று வழி, குறுக்கு வழி, மெயின் ரோடு, ஒற்றையடி பாதை என்று பல இருக்கும். அதில் எல்லாவற்றிலும் அந்த தேசிகன் வழிகாட்ட வேண்டும் என்பதில்லை. சர்வஜரான நம்முடைய ஆச்சாரியால் வித்யாரண்யாள் மாதிரியானவர்களை தவிர மற்ற குருமாருக்கு அது சாத்தியமும் இல்லை. அப்போது தெரியாத வழியை ஒருத்தன் வந்து கேட்டுவிட்டால் சங்கோஜப்படாமல் சத்தியத்தை சொல்லிவிடணும். அவன் கேட்ட வழியை தாமும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்து குருஸ்தானத்தில் உள்ள தாமே தெரிந்த இன்னொருவரிடம் போய் சிஷ்யனாக இருந்து கொண்டு கற்றுக்கொள்வாரானால் இன்னும் விசேஷம். நாம் பார்த்து கொண்டிருக்கும் உபனிஷத் ரிஷி அப்படித்தான். ஷோடச கலாபுருஷ விஷயமாக தாமே பிப்பலாதரிடம் கேட்டு தெரிந்து கொள்வதற்காக யதாவிதி அவரிடம் அடக்கமாக வந்தார். அவன் கேட்ட புருஷன் பற்றியே தங்களை நான் கேட்டுக்கிறேன் என்றார். அவன் கேட்ட நாளாக அந்த கேள்வி என் ஹிருதயத்திலே முள் தைச்சாப்ல பதிஞ்சு போச்சு என்று அவர் சொன்னதாக இங்கே ஆச்சாரியால் பாஷ்யத்திலே அழகாக மெருகேற்றி சொல்லியிருக்கிறார். தன்னை நாடி சிஷ்யன் என்று ஒருத்தன் வந்து கேட்கிறதற்கு பதில் சொல்லத் தெரியாமல் குரு என்கிற தாம் இருக்கலாமா என்று சிஷ்யனை உத்தேசித்தும் தன்னையே உத்தேசித்து அந்த விஷயம் தனக்கு தெரியாமல் இருக்கலாமா, தெரிய பண்ணிக்கணுமே என்று தவித்தும் இப்படி இதயத்தில் முள் தைத்தார் போல ஃபீல் பண்ணியிருக்கிறார். முடிந்த மட்டும் அத்தனை வழியுமே கற்றுக்கொண்டு அப்புறம் கற்றுக் கொடுக்கிறவனே உச்சியில் உள்ள தேசிகன். எல்லாம் தெரிந்தவன் என்று தன்னை பற்றி கர்வப்பட்டு கொண்டிருந்த சிஷ்யன் ஸ்வேதகேது அப்புறம் தகப்பனாரிடம் அடக்கமாக பிரம்ம வித்யோபதேசம் பெற்றதை சொன்னேன். எல்லாம் தெரிந்தவர் என்று குருமாரிலும் விதிவிலக்காக தம்மை பற்றி கர்வப்பட்ட ஒருத்தர் கதை சொல்கிறேன். அவர் கர்க்க கோத்திரக்காரரான ஒரு ரிஷி. கர்க்க என்பதன் அடியாக அந்த கோத்திரக்காரர்களை கார்க்கியர் என்பார்கள். இவரையும் உபனிஷத் அப்படித்தான் குறிப்பிடுகிறது. அது கோத்திர பெயர். அவருடைய அப்பா பெயர் பலாகர். அதை வைத்து அவரை பாலாகி என்று கூப்பிடுவது. அவருக்கு திருப்த பாலாகி என்று உபனிஷத்தில் அடைமொழி போட்டு பெயர் சொல்லி இருக்கிறது. திருப்த என்றால் கர்வம் கொண்ட, தர்ப்பம் என்றால் கர்வம், திருப்தர் கர்வி. அப்படிப்பட்டவரான அந்த ரிஷி காசிராஜனான அஜாத சத்ருவிடம் உபதேசம் பண்ணி வைக்கிறேன்டா என்று சொல்லிக்கொண்டு போனார். அப்படி சொல்லிவிட்டு சூரியன், சந்திரன், பஞ்சபூதங்கள், திக்குகள், பிரதிபிம்பம், நிழல் என்று இப்படி பத்து பன்னிரண்டு சொல்லி அவற்றை பிரம்மஸ்வரூபமாக சொல்கிறார். அவர் சொன்னது உபாதி சகிதம் எனப்படுவதான, அதாவது மாயா சம்பந்தத்தினால் கட்டுப்பட்டதாக தோன்றும் பிரம்மத்தை பற்றியது. தானே ஒழிய எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் மாயைக்கு அப்பாற்பட்டு கட்டுப்பாடற்று உள்ள உபாதிரகிதமான பிரம்மம் அல்ல, அந்த நிர்குண பிரம்மத்தின் வேஷமாகவே சகலத்தையும் தெரிந்து கொள்வதுதான் நிஜமான ஞானம். அதை சொல்லிக் கொடுப்பதுதான் நிஜமான பிரம்ம வித்தை. இவர் சொன்ன உபாதி சகித பிரம்ம சமாச்சாரங்கள் அஜாத சத்ருவுக்கு ஏற்கனவே தெரிந்ததுதான். அதற்கும் மேலே உபாதிரகித பிரம்ம வித்தையும் அவருக்கு தெரியும். அதனால் இவர் ஒவ்வொன்றாக சொல்ல ஆரம்பித்த போது அஜாத சத்ரு இடைமறித்து நிறுத்தும் என்று சொல்லி தான் எப்படி அந்த வஸ்துக்களை பற்றி தத்துவார்த்தம் தெரிந்து கொண்டிருந்தாரோ அதை சுருக்கமாக தெரிவித்தார். இப்படி திருப்தபாலாக்கி அநேகம் சொல்லி ஒரு ஜீவனின் ஆத்மாவையும் உபாதி சகித பிரம்மமாகவே சொல்ல, அதையும் ராஜா உபாதி ரகிதமாக சொன்னபோது இது ஒன்றை தெரிந்து கொள்ளத்தான் பிரம்ம வித்தை என்று ஒன்று, அதை கற்பிக்கிற குரு, கற்றுக்கொள்கிற சிஷ்யன் என்றெல்லாமே பெரிய சம்பிரதாயம் ஏற்பட்டது. அப்படிப்பட்ட விஷயத்தை அவர் சுருக்கமாக சொன்னவுடன் அந்த திருப்தர் மேலே ஒன்றும் சொல்வதற்கில்லாமல் வாயை மூடிக்கொண்டு விட்டார். நீர் சொல்ல வந்ததெல்லாம் சொல்லியாகிவிட்டதா என்று அஜாத சத்ரு கேட்டார். ஆச்சு என்றார். இதை கொண்டு ஒருத்தன் பிரம்ம ஞானம் பெற முடியாது என்று அவர் சொன்னார். அவ்வளவுதான். கர்வி என்றே நிக்நேம் வாங்கி இருந்தவர் ரூபமே மாறி பரம வினய சம்பன்னராக ஆனார். அப்படியானா நான் உன்கிட்ட சிஷ்யனாகி கேட்டுக்கிறேன் என்றார். உபதேசம் கொடுக்க போனவர் வாங்கிக் கொள்கிறேன் என்கிறார். ரிஷி பிரமாணர் ஒரு ராஜாவிடம் சத்திரியனிடம் குருவாக போய் சிஷ்யனாக மாறுகிறார். ஸ்வேதகேது பாலாக்கி இரண்டு பேரும் கர்விகளாக இருந்த போதிலும் சத்வித்தையில் நிஜமான ஆர்வம் கொண்டவர்களாக இருந்ததால் தங்களுக்கு தெரியாத ஒசந்த வித்தை ஒன்று இருக்கிறது, அதை எடுத்துச் சொல்லக்கூடிய ஒருத்தர் இருக்கிறார் என்று தெரிந்தபோது கர்வத்தை அப்படியே விட்டு பணிவோடு உபதேசம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இந்த வினயம் அதுவரை சம்பிரதாய வழியில் அவர்கள் வேறே வித்தைகள் கற்றுக்கொண்டதாலேயே அந்த மரபு சக்தி அவர்களுடைய கர்வத்துக்கும் உள்ளே போய்விட்டிருந்த வித்து விளைந்து ஏற்பட்டதுதான். அவர்களுக்கு உபதேசித்த குருமார்களின் சொந்த வினயமும் அதோடு அனுகிரகமும் சிஷ்யர்களுடைய உள்ளுக்குள் இந்த ஆர்வம் வினயம் இரண்டையும் உண்டாக்கி உரிய சமயத்திலே அது வெடித்து முளைவிட பண்ணியிருக்கும்.